என்ன தங்கம், அம்மா இன்னும் வரலையேன்னு பார்த்துட்டே இருந்தியா? ஆ, அம்மா உன்னோட அத்தைய ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன்னா அதான் அம்மா வர லேட் ஆயிட்டு. இல்லைன்னா அம்மா சீக்கிரம் வந்திருப்பேன். அம்மா உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் தங்கம், கவலைப்படாத சரியா? அம்மா அத்தைக்கு உடம்பு சரியில்லை, நமக்கு அதான் உனக்கு குட்டி மச்சான் வர போறான் அதான். ஏண்டி சோனி நீ வேற அவங்கிட்ட. சரிடி ஓகே, குட்டி மச்சான் வேணா, என் பையனுக்கு ஒரு பையனு போது பொண்ணு பொத்தி கொடு. இந்த காலத்துல பொண்ணு தேடுறதே பெரிய விஷயமாச்சு. உன் பொண்ணு என் பையன் கட்டிக்கட்டும், என்ன சொல்ற? பொண்ணு தேடுற வேலையெல்லாம் மிச்சம் இல்லையா? நம்ம ரெண்டு பேரும் சம்மந்தி ஆயிக்கலாம். நான் இருக்க வேதனையில காமெடி பண்ற மாதிரி பேசாதடி சோனி, சும்மா இருடி அங்கிட்டு. சரி, டேப்லெட்லாம் போட்டியா இல்லையா? போடலாம் இரு. டேப்லெட் எங்கடி வச்ச ஃபர்ஸ்ட்? உள்ள ரூம்ல வச்சுட்டு வந்து. ரூம்ல எதுக்கு சாம்பிராணி போட வச்சிருக்கியா? அறிவு கெட்டவளே, மரியாதையா போய் டேப்லெட் எடுத்துட்டு வா. ஏ போய் யாராவது எடுத்துட்டு வர சொல்லுடி. குட்டி தம்பி எதை எடுத்துட்டு வர சொல்லு. லூஸ் மாதிரி பண்ணாதாடி. இனி ஏற்கனவே சாப்பிடாம என்னமோ போல இருக்க. இந்த டைம்ல சாப்பிடாம சாப்பிடாம இருந்தீங்கன்னா அவ்வளோதான் விளங்கிடும். இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. ஒழுங்கா டேப்லெட் எடுத்துட்டு வந்து போட்டுட்டு சாப்பிட்ற வேலையை பாரு. ஐயோ இல்லை இல்லை, சாப்பிட்டுட்டு டேப்லெட் போடு. போடலாம் இரு. பாருடா, உன்னோட அத்தை இப்படி பண்ணிட்டு இருந்தானா நமக்கு எங்க பொண்ணு பெற்று தரப்போறா சொல்லு? இவ ஒழுங்காவே சாப்பிடவும் மாட்டேங்கிறா, டேப்லெட்டும் சரியா போட மாட்டேங்கிறா. அப்புறம் எப்படிடா சொல்லுடா நீயே, உன் அத்தைக்கிட்ட நீயே சொல்லு. ஆமா, அத்தையே இங்க போவோ அப்போவோன்னு இருக்கேன், இவன் வேற சொல்ல போறானா? லூஸ் மாதிரி பேசுறா பாரு உன் அத்தை. அஞ்சு, நான் டென்ஷன் ஆயிடுவேண்டி, தேவையில்லாம இப்படிலாம் பேசாத. என்ன பேச்சு இது சொல்லு? ஏ நீ டென்ஷன் ஆவியோ ஆகலையோ அது எனக்கு தெரியாது. என்ன அப்புறம் இதானே நடக்கிற உண்மை, அதை பற்றி தான் பேச முடியும். நானா என்னம்மா பேசுகிறேன்? நான் இதான் நடக்குது அதான் சொல்கிறேன். அதுக்கு என்ன இப்படியா? அடி போடி அங்கிட்டு. சரி சரி குடு, அவனை குடு, நான் சத்த நேரம் வச்சிருக்கேன். நான் தரேன் தரேன், முதல்ல டேப்லெட் போட்டு சாப்பிட்ற வேலையை பாரு. சாப்பிடலாண்டி, இப்போ என்னடி அவசரம்? பசி இருந்தா தானே நான் சாப்பிட. இப்படி நீ வந்த 2 நாளாக தான் சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ எப்பதான் சாப்பிட்ற ஐடியா இருக்கு உனக்கு? அஞ்சு மா, நீயா எப்படிம்மா இங்கே வந்த? நான் இருக்குது உனக்கு தெரியுமா? அத்தா வாங்க. அரமா சோனி, அஞ்சு எப்படி இருக்கா? சாப்பிட்றாளா? தம்பி எப்படிம்மா இருக்கியா? ஐயோ இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கிய? அஞ்சு பாருங்க நல்லா தான் இருக்கா, தம்பியும் நல்லா தான் இருக்கா. தேவையில்லாம நீங்க தான் இப்போ அழுதுட்டு இருக்கீங்க. ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க. அது சரிம்மா சோனி, அஞ்சு இப்போ என்ன நிலமையில இருக்கா? ஏண்டி உனக்கு இதெல்லாம் தேவையா? நான் எவ்வளவு சொன்னேன் கேட்குறியா முதல்ல? இப்போ பாரு எங்க வந்து நிற்கிதுன்னு பிரச்சனை. விடுமா, இப்படிலாம் நடக்கணும்னு இருந்தா அப்படிதான் நடக்கும், யாரால மாற்ற முடியும் சொல்லு? நீங்க வேற இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம். சரியா சாப்பாடு எதுவுமே இல்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். வந்து அந்த டேப்லெட் போடவே இல்லை.
எனக்கு நினைச்சாவே பக்குன்னு இருக்கு. ஏண்டி, நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் நீ இந்த நிலமையில இருக்கிறத யாராவது பார்த்தாங்கன்னு வைங்களே, எப்படி தெரியுமா பேசுவாங்க? ஆ, உனக்கு என்ன தெரியும்டி, எப்படி தெரியுமா பேசுவாங்க? இங்க பாரு, கேவலமா பேச போறாங்க எல்லாரும் நம்ம குடும்பத்தை. யாருக்குமே சொல்லாம நீ ஏன் கல்யாணத்தை முடிச்சிட்ட? ஏண்டி இப்படி இருக்க? மா, அதை விடு. எப்படி உனக்கு இந்த விஷயம் தெரியும்? அதை சொல்லு. அவன் தான் வேணாம், அவன் தான் முக்கியம்ட்டு ஒருத்தனை தேடி போனியே, அவன் தாண்டி நம்ம வீட்டுக்கு உன்னையே தேடி வந்தான். ஐயோ, ஏன் கேட்குற? உன் அப்பா அவன் மேலே அவ்வளோ கோவப்பட்டு விரட்டிட்டாரு. நாங்களே நினச்சிட்டோம் உன்னை கொன்னுட்டு தான் நாடகம் ஆடுறான், என்னடா பண்ண போறோம், என் பிள்ளை போச்சேன்னு உங்கள் அப்பாவும் நானும் அழுதுகிட்டு இருந்தோம். அந்த நேரத்தில் நல்ல வேலையா அர்ஜுன் தம்பி வந்துச்சு. அப்பதான் சொன்னுச்சு இது மாதிரி அஞ்சு அங்கே இருக்கிறான்னு. அப்போ இப்போ எல்லாரும் ஸ்டேஷன் போயிட்டாடி. மா, என்னம்மா சொல்ற? போலீஸ் ஸ்டேஷனுக்கா? ஆமா அஞ்சு. ஏமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க? என்னடி ஏன்னு கேக்குற? மா, லூசாமா நீ? முதல்ல இவளை மாத்திரை போட சொல்லணும். சுபி, சுபி, சோனிகா, கூப்பிட்டீங்களா? ஆமாம்மா, பெட்ரூம் அந்த கபோர்டு பக்கத்துல டேப்லெட் கவர் இருக்கு பாரு, எடுத்துட்டு வாங்க. அஞ்சு ஓடுது. ஆ சரிக்கா, எடுத்துட்டு வரேன். ஏமா இப்ப போலீஸ் ஸ்டேஷன் அப்பா போனாங்க? யார் கூட்டிட்டு போனது? என்னடி இப்படி கேக்குற? அர்ஜுன் தம்பி தான் வாங்கப்பா உடனே ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு அதான் அப்பா போயிட்டாரு. அவனை உள்ள தள்ளி முட்டைக்கு முட்டைக்கு தட்டினா தாண்டி சரிப்பட்டு வருவியான். எவ்வளவு பொய் ஃப்ராடு பேசிட்டு இருக்கியான். உன்னோட குழந்தைய எதுக்குடி அழிக்க பாக்குறான்? அவனுக்கு குழந்தை தானேடி, ஏன் அப்படி பண்றான்? அதாம்மா எனக்கும் தெரியல ஏன் அப்படி பண்றான்னு. சில நேரம் பாசமா இருக்க மாதிரி நடிக்கிறான், சில நேரம் ரொம்ப டார்ச்சர் பண்றாம்மா. மா பாவம்மா, ஸ்டேஷன்ல ஏமா அவனை மாட்டி கொடுக்க போறீங்க? பாவம் இல்லையா விக்கி? அடி பாவி, பாத்தீங்களா பாவமா? இவளுக்கு எவ்வளவு பட்டாலும் புத்தி வராது போலயே. இப்பமா அவனை போய் பாவங்கிறா. அடி பாவியே. இருந்தாலும் பாவண்டி சோனி, உனக்கு என்ன? உனக்கு என்னவா? கடவுளே, என்னத்த இப்படி இருக்கா? என்னம்மா செய்ய, இவ்வளவு மோசமா பேசுறாளேடி. அப்புறம் அவன் அவங்க அம்மாவும் சரியான ஆளுடி, அவனும் சரியான ஆளு. என்னடி பண்ண முடியும்? நீ பேசுறது ரொம்ப தப்புடி அஞ்சு. மா, நீங்க பண்றதா தப்பு. நான் இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சது நான் சொல்லியிருப்பேன், அப்பா அப்பா அவர் என் ஹஸ்பண்ட் பா, விட்டுருங்கப்பா அப்படின்னுட்டு. ஏமா அப்படி பண்ணீங்க? பாவம்ப்பா, போலீஸ் அடிச்சா அவக்கி தாங்க மாட்டானே. அதுக்காக என்ன ஒண்ணு சொல்ற? அவன்கிட்ட நீ படாத பாடு படணுமா? அப்போ உங்க வெளியில தெரிஞ்சாலும் உன்னோட குழந்தை அழிக்க பாப்பானே, என்ன பண்ணுவ? அம்மா, அதுக்காக என்னம்மா பண்ண முடியும்? பாவமா விக்கி. சோனி, இங்க பாருமா இவ பேசுறது. இவளுக்கெல்லாம் பட்டா புத்தி வராத, விடுங்க, என்ன ஆனாலும் ஆயிட்டு போகுது. அவனை புடிச்சு உள்ள தள்ளது எவ்வளவு பெருசு. பாவண்டி சோனி, ஏண்டி இப்படி சொல்ற? சோனிகா, என்ன மாத்திரை கவரு? சுபி, அஞ்சுட்ட குடு. அஞ்சுக்கா இந்தாங்க. ஆ, இங்க குடு சுபி. போய் தண்ணி எடுத்துட்டு வரவா? எடுத்துட்டு வாம்மா. முதல்ல மாத்திரை போடு. அவனை போய் பாவங்கிற. ஏண்டி, உன்னை விரட்டு விரட்டு விரட்டுறான், இந்த மாதிரி எல்லாம் டார்ச்சர் பண்றான், அவனை போய் பாவன்ற. அத்தை, சாப்பாடு கூட சரியா கிடைக்காதா அவ வீட்டுல? பழைய சாதம் இவன் தான் சாப்பிடுவாளாம். என் பிள்ளைக்கு பழைய சாதம் நான் கொடுக்கவே மாட்டேம்மா. பிள்ளைக்கு சளி பிடிச்சிக்கோ, அதை பண்ணும் இதை பண்ணுன்ட்டு இவளுக்கு பழைய சாதங்கிறதே கண்ணில் காட்ட மாட்டேன். இப்போ பாரு, பழைய சாதம் தான் சாப்பிடுவா போல. இப்படி எல்லாம் அந்த பாடுபடுத்துறான், ஆனா இவ பாவம் பாவம்னு சொல்லிட்டே இருக்காத்த. அதான். அக்கா இந்தாங்க தண்ணி. ஆ குடுமா.
முதல்ல மாத்திரை போடு, அப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். சரி சோனி.
அர்ஜுன் மாட்டியிருப்பானாடா? இன்னும் போலீஸ் கூட்டிட்டு வரல. வருவாங்கப்பா கண்டிப்பா. அவன் மாட்டாம எங்கே போறான்? அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து அவன் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவான்ப்பா. பாப்போப்பா, இன்னும் காணும் ஆள. பாப்போம் பாப்போம், இருங்க, கொஞ்ச நேரத்துல எப்படி வந்துருவான். என்ன வீட்டுல அம்மாவே காணும், எங்க போயிருக்கும்? யார்கிட்ட கேக்குறது? மஞ்சுளா பாட்டி, மஞ்சுளா பாட்டி, இங்க வாங்களே.
விக்கி வாயா, நானே உன்னை பார்த்து விஷயத்தை சொல்லணும்னு இருந்தேன்.
என்ன பாட்டி விஷயம்? அம்மாவை வீட்டில் ஆளை காணும், எங்க போயிட்டாங்க அம்மா? உங்ககிட்ட ஏதோ போறே வாரேன்னு ஏதோ சொல்லிட்டு போனாங்களா? வீட்டில் ஆளை காணும் பாட்டி, போன இடம் தெரிஞ்சா சொல்லுங்களேன்.
விக்கி, உங்க அம்மா எங்கேயும் போலையா? போலீஸ் ரெண்டு வந்துச்சு. உங்க அம்மாவை வா வா வண்டியில ஏறு வண்டியில ஏறுன்னு ஏறுன்னு ஏற்றி உங்க அம்மாவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டாயா. நான் பக்கத்துல வந்தா நம்மள்ட்ட எதுவும் கேள்வி கேட்பாங்கன்னுட்டு தூரமாவே நின்று பார்த்தேன். பாவமா இருந்துச்சு, உங்க அம்மா அழுதுகிட்டே போறாயா.
என்னது, போலீஸ் வந்து எங்க அம்மாவை கூட்டிட்டு போச்சா? ஐயோ, என்ன பாட்டி சொல்றியா? போலீஸா? கடவுளே, எங்க அம்மா பாவம் இல்ல, எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க? பாட்டி சரி பாட்டி, நான் உடனே நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷனா?
ஆமையா, அவரே தான், அவரே தான், நம்ம ஊர் போலீஸ்கார் தான், அவர் தான் கூட்டிட்டு போனது. போயா வேமா, பாவம் என்ன பண்றா ஏது பண்றான்னு தெரில.
ரொம்ப நன்றி பாட்டி, நல்ல வேளை விஷயத்த எனக்கு சொன்னியே. நான் அம்மா காணணும்னு யார்ட்டடா கேட்குறேன்னு ரொம்ப பதறி போய் நின்னேன். நல்ல வேளை நீயாவது சொன்னியே. சரி பாட்டி, நான் அம்மாவை போய் டக்குன்னு தேடுறேன். ஸ்டேஷன்ல தான் இருக்கும், நான் போய் பார்க்குறேன். போயிட்டு வரேன் பாட்டி.
ஆ சரியா, சீக்கிரம் போ. ஆத்தாளும் அவனும் கொஞ்சம் பாடாப்படுத்தினி அந்த பிள்ளைய. எல்லாம் எங்களுக்கு தெரியாம இருந்துச்சு, கேட்காம இருந்துச்சு நீங்கள் பேசுறதும் பாடுபடுத்துறதும். அதனால தான் போலீஸ் இழுத்துட்டு போயிருக்கோம். தெரியாதா என்ன? அது ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே. நல்லவே மாதிரி நடிக்கிறா அவ. பாவம் அந்த பிள்ளை பொசுக்கு பொசுக்குன்னு அது பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கும். அந்த பிள்ளைய என்ன பேச்சு பேசுறது, என்ன பாடுபடுத்துறது. சே, அதான் போலீஸ்கிட்ட போய் மாட்டி விட்டுருச்சு. நல்லா முட்டைக்கு முட்டை தட்டினா தான் சரிப்பட்டு வருவான். அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே? பார்த்தீங்களாண்ணே என்னென்ன நடக்குதுன்னு? உங்க மாவும் உங்க வீட்டுக்கு வரலையா? காணுமாம்ல அவளை? அட கடவுளே, நான் என் மருமூளை அப்படித்தானே வச்சிருந்தேன்.
அடச்சி வாய் மூடு. யார் உனக்கு அண்ணே அண்ணே என்னன்னு வாய்க்கு வாய் சொல்லிக்கிட்டு இருக்கா? என் பிள்ளைய பேசி மயக்கி கூட்டிட்டு போனது இல்லாம கல்யாணத்தை முடிச்சு வச்சு பாடா படுத்துறிய, கொடுமைப்படுத்துறிய இல்ல உன் மாவனும் நீயும் சேர்ந்து.
ஐயோ அண்ணே, உங்க வாயால் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என் மருமக தங்கமானவனே, அவளை நான் தங்கம் போல என் கையில வச்சு தாங்கினேனே. ஆனா இப்படி நடக்கும், என் மவன் அப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சே பார்க்கலண்ணே. ரெண்டு பேரும் நல்லா தான் பேசி சிரிச்சிட்டு போனாங்க வீட்டை விட்டு. திடீர்னு வந்து இப்படி போலீஸ் சொல்லவும் தான் எனக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னே தெரியுது. ஐயோ கடவுளே, என் மருமக கிடைக்கணும்னே.
நடிக்காத முதல்ல உன் மகன் எங்க முதல்ல அதை சொல்லு.
அந்த படுபாவி பையன் எங்கே போனான்னு எனக்கு என்னன்னே தெரியும், ஆளை காணுமே.
உனக்கு தெரியாம அவன் எங்கேயும் போயிருக்க மாட்டான். ஒழுங்கு மரியாதை நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடு. என் பிள்ளை எங்க முதல்ல?
என்னன்னே என்கிட்ட கேட்குறியே, அவன் எப்படி என்னை தேடிக்கிட்டு இங்கே வருவானே, அப்போதைக்கு அவனை பிடிச்சி விசாரிங்கண்ணே.
வரட்டும் வரட்டும், அவன் வரட்டும் தானே உன்னை பிடிச்சி இழுத்துட்டு வந்தது. வரட்டும், உனக்கு உன் மவனையும் பிடிச்சி உள்ள தள்ளலா பார்க்கலாம்.
ஐயோ நான் என்னன்னே பண்ணுவேன், ஆசையாக உங்கள் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்து என் மருமகளை கட்டிக்கிட்டேன். நீ நான் போய் அப்படியெல்லாம் பண்ணுவேனா? உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
எப்பா சாமி, நடிக்காத சரியா? உலகமா நடிப்பு நடிக்காத.
நான் நடிக்கிறேனா? தம்பி அருணு, என்னப்பா இது? நான் போய் உங்ககிட்ட நடிச்சு நான் என்னப்பா பண்ண போறேன்? இப்படியெல்லாம் சொல்லாதப்பா.
நீ பண்ண வேலைக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. என் தங்கச்சிக்கு நடக்கிற கொடுமையில நீயும் மொத ஆளு. உன்னாலதான் என் தங்கச்சிக்கு இவ்வளவு நிலைமையே. நீ தான் உன் பையனுக்கு சொல்லி சொல்லி கொடுக்குற ஆளே. அம்மா என்னம்மா உன்னை போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க சார். எங்க அம்மாக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். நானே போலீஸ் ஸ்டேஷன் வந்து என் பொண்டாட்டியை காணணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணலான்னு இருந்தா கடைசியில் என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. இங்கே பாருங்க சார், பொண்ணோட அப்பா இவர். அவங்க ரெண்டு பேரும் அவங்க அண்ணங்க அண்ணன் வேணும் சார். அவங்க அண்ணன் அந்த அருண், அந்த அவனோட ஃப்ரெண்டு தான் அவன் சார். நடந்த விஷயத்த நான் சொல்கிறேன் சார். அந்த பொண்ணு இவங்க தான் மறைச்சு வச்சிருக்காங்க சார். அதாவது சார். ஏய், என் பொண்ணை நான் ஏன்டா மறைச்சு வைக்க போறேன்? நீ தானடா என் பொண்ணை காணும்னு சொல்லி என் வீட்டுக்கு வந்தா, அப்பதானடா என் பொண்ணை காணுங்கிற விஷயத்துமே எனக்கு தெரியும் சார். அவன் சொல்றது அவ்வளோமே பொய் சார். அப்படியே நடிக்கிறான், ஏமாத்துறான் சார். நான் ஏமாத்தி என்ன சார் பண்ண போறேன்? தயவு செஞ்சு எங்க அம்மாவை வீட்டுக்கு விட்டுருங்க சார். என்ன வேணா பிடிச்சி வச்சுக்க சார். அவங்களுக்கு கொஞ்சம் சுகர் பேஷண்ட் சார். தம்பி, சுகரா இருந்தாலும் ப்ரெஷரா இருந்தாலும் நாங்கள் விசாரிச்சுட்டு தான் எதுவாக இருந்தாலும் முடிவெடுப்போம். இங்க பாரு, அந்த பொண்ணு எங்க? அந்த பொண்ணுக்கு முதல்ல என்ன ஆச்சு அதை சொல்லு. எனக்கு என்ன சார் தெரியும்? நல்லா தான் சார் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியில போனோம். அப்புறம் எங்கே போனானே தெரில சார். சார், இவங்க எல்லாருக்கும் தெரியாமல் நானும் என் ஒய்ஃப் அஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் சார். இவங்களுக்கு அது பிடிக்கல சார். பிடிக்காம கொஞ்ச நாள் கோவத்திலே இருந்தாங்க. கடைசியில் நானும் என் ஒய்ஃபும் வெளியில் போகிறத பார்த்து இவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ணி என் ஒய்ஃபை கடத்திட்டாங்க சார். கடத்தி எங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்காங்க. அதுதான் உண்மை. நான் அவங்க வீட்டுக்கு கூட தேடி போனேன் சார். அடப்பாவி சார், நம்புறீங்களா இத? இங்க பாருங்க, இவன் அவ்வளோ பொய் சொல்றான். என் பொண்ணையும் நான் கடத்தி வச்சுட்டு கம்ப்ளைண்ட் பண்ண வருவானா? ஆமா, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? உங்க பொண்ணை கடத்தி வச்சுட்டு கம்ப்ளைண்ட் தான் பண்ண வந்திருக்கீங்க.
என் பையன் பொய்யே சொல்ல மாட்டான் சார், அவ்வளோ உண்மைக்காரன் சார். அவன் வாயில பொய்யே வராது சார்.
ஆமா சார், இவங்க ஹரிச்சந்திர வீடு பக்கத்து வீடு, பொய்யே வராது பாவம். பேசுறது அவ்வளோமே பொய் தான் சார். சார், இவன் பெரிய ஃப்ராடு. இவன் ஏற்கனவே என்னோட ஒய்ஃபை லவ் பண்ணி ஏமாத்தினவன் சார். அது எனக்கே தெரியும். கல்யாணத்துக்கு அப்புறமும் என் ஒய்ஃபை கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டவன் சார். அது பல பிரச்சனை போய் முடிஞ்சிச்சு. அதனாலே இவனோட தங்கச்சியை கல்யாணம் பண்ணி இவ்வளோ பாடுபடுத்துறான். அதுதான் சார் உண்மை சார். இவங்க பேசுறது அவ்வளோவே பொய் சார். நீங்கள் வேணா என்னோட ஒய்ஃப் அஞ்சு இவங்க வீட்டில் தான் இருப்பாங்க கண்டிப்பாக, எனக்கு தெரியும் சார். அவளை கூப்பிட்டு வேணா விசாரிங்க.